வணக்கம். நாங்கள் KKP இளைஞர் கழகம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்க இடம் வந்து கோப்பாயில் வந்து பார்க்கணும்னா கோப்பாய் கொலிச்சுக்கு பின்புறமாக இருக்கிற ஒரு கிராமம் தான். அந்த கிராமத்துக்கு வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிற தயாபரன் என்பவர் வந்து தன்னுடைய தந்தையை நினைவு நாளை முன்னிட்டு 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்திருக்கிறார். அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கோம். இது வந்து அந்த வீட்டின் எதிர்ப்புறம். இதை பார்த்தீங்கன்னா இன்னொரு அறை வந்து கட்டுற அளவுக்கு இடம் விட்டு தான் அந்த வீடு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. நான் இந்த வீட்டை சுற்றி பார்ப்போம் இருக்கா.
நாங்கள் தற்பொழுது கோப்பாய் மத்திக்கு வருகை தந்திருக்கின்றோம். கடந்த 2023ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் நாங்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். கேடி சுரேகா ஒரு சிறிய குடிசையில் வசிப்பதை அன்று வருகை தருகின்ற பொழுது மிக மனவேதனையோடு இவர்களோடு நாங்கள் கலந்துரையாடி இருந்தோம். ஆனால் இன்று வருகின்ற வேளை எங்களை அறியாமலே எங்கள் மனம் மகிழ்ச்சியில் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றது. அதேபோல இவர்களின் முகங்களை பார்க்கின்ற வேளைகளிலும் கூட எங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான முகத்தோற்றத்தை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கு காரணம் வந்து இவர்களின் வாழ்விடம். அன்று நாங்கள் காணுகின்ற வேளை அவர்கள் ஒரு சிறிய குடிசையில் எதுவித அடிப்படை வசதிகளுமின்றி குடியிருக்க முடியாது கரையான் புற்றுக்கள் புற்றெடுத்த நிலையில் ஒரு இந்த சிறிய பையனுடன் தனிமையில் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். நமது காணொலி ஊடாக நாங்கள் இவர்களின் கஷ்டத்தை தெரியப்படுத்திய வேளை இவர்களுக்கான மாற்றம் ஒரு 6 மாதங்கள் கடந்த நிலையில் இவர்கள் நிம்மதியாக தூங்கக்கூடிய மாதிரி, நிம்மதியாக வாழக்கூடிய மாதிரியும் பாதுகாப்பான நிலையில் வாழக்கூடிய மாதிரியும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த கால நீரோட்டம். உண்மையாவே நாங்கள் இந்த KKP இளைஞர் கழகம் ஊடாக பல இலைமறை காயா இருக்கின்ற பிரச்சனைகளை நாங்கள் வெளி உலகத்துக்கு கொண்டு வருகின்றோம். எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் இவர்களுக்கு நல்குவதோடு மட்டுமன்றி நமது காணொலி ஊடாக பயணித்துக் கொண்டிருக்கின்ற புலம்பெயர் உறவுகள், எமது அன்பர்கள், நண்பர்கள், அவர்களின் ஆதரவுகளுடன் பல உதவிகளை நாங்கள் அவர்களுக்கு வழங்கி வருகின்றோம். அதன் பயனாகத்தான் இன்றைய நிகழ்வும் அமைந்திருக்கின்றது. எமது KKP இளைஞர் கழகத்தின் பயணத்திலே இது நான் நினைக்கின்றேன் ஒரு 8வது புகலிடத்தை நாங்கள் ஒரு குடியிருப்பை நாங்கள் அமைத்து கொடுத்திருக்கின்ற பெருமை எங்களுக்கு நாங்கள் உரித்தாக்கி கொண்டு நிமிர்ந்த நடை போடக்கூடிய மாதிரி இருக்கின்றது. மேவே சுரேகா அன்று விட்ட கண்ணீருக்கு ஆண்டவனால் என்று அவருக்கு பதில் கிடைத்திருக்கின்றது. அதற்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்த அன்பர் உறவுகளான புலம்பெயர் நாடுகளில் வசித்து வருகின்ற ஆஸ்திரேலியாவை சார்ந்த முருகுப்பிள்ளை தயாபரன் என்னும் பெரும் கொடையாளி தனது தந்தையின் ஞாபகார்த்தமாக, அதாவது 31/3/2023 இயற்கை மரணம் எய்திய சின்னத்துரை முருகுப்பிள்ளை என்பவரின் ஞாபகார்த்தமாக இந்த வீட்டினை ரூபா 10 லட்சம் ரூபாய் பெறுமதியில் அமைத்துக் கொடுத்திருக்கின்றார். உண்மையாவே பிள்ளைகள் எல்லோரும் பிறக்கின்ற வேளைகளிலே நல்ல பிள்ளைகளாகத்தான் பிறக்கின்றார்கள்.
அவர்களின் பரம்பரையோடு சேர்ந்து அந்த சூழலும் அவர்களை நல்ல பிள்ளையாகவும் கெட்ட பிள்ளையாகவும் மாற்றியமைக்கின்றது. ஒரு பெற்றோருக்கு ஒரு தன் பிள்ளை சான்றோன் என கேட்கும் வேளையில்தான் அவர்கள் பூரிப்பெய்துகிறார்கள். அந்த வகையில் இன்றைய பிள்ளைகளை நாங்கள் பார்த்தோமானால் தமது வாழ்க்கை பயணத்தை இடையில் முறித்து கொண்டும் தொடர்ந்து பயணிக்க முடியாமலும் பாதை மாறி தடம் பிறந்து கொண்டு இருக்கின்ற இந்த இளைஞர் குழாமிலே திருவாளர் முருகுப்பிள்ளை தயாபரன் அவர்கள் தனது தந்தையின் ஞாபகார்த்தமாக இந்த சுரேகா கேடிஸ் குடும்பம் குடியிருப்பதற்கான ஒரு கோயிலை அமைத்து கொடுத்திருக்கின்றார். அந்த வகையிலே சின்னத்துரை முருகுப்பிள்ளை என்பவர் உண்மையாவே விண்ணுலகம் அடைந்தாலும் கூட அவரின் ஆத்மா சாந்தியடையும். அத்தோடு அவர் விண்ணுலகில் இருந்து மகனின் செயற்பாடுகளை காணுகின்ற வேளைகளில் அளவில் ஆனந்தம் கொள்ளக்கூடிய அளவு இருப்பார் என்று நாங்கள் நம்புகின்றோம். உண்மையாவே பிறக்கின்ற வேளைகளிலே நாங்கள் பல துன்பங்களை அல்லது பாவங்களை செய்தாலும் கூட அதற்கு பிராயச்சித்தத்தை நாங்கள் அந்த வாழ்நாள் காலங்களிலே தேடிக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த தயாபரன் அவர் தனது பிள்ளைகளுக்கு கூட பெற்றோர்கள் ஒரு ரூபா செலவழிக்கின்ற வேளைகளிலும் யோசித்து சிந்தித்து தான் அதை செலவு செய்வார்கள். ஆனால் முருகப்பிள்ளை தயாபரன் அவர்கள் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு இடத்தை யாரோ உறவு என்று அறியாத முகமறியாத இந்த குடும்பத்துக்கு உதவுகின்றார் என்று சொன்னால் அவரின் கொடையை நாங்கள் போற்ற வேண்டும். அவரின் ஈகை உள்ளம் எல்லோருக்கும் வராது. நிலையில் அவரின் வாழ்வானது ஒரு பொன்னான காலமாக அமைய வேண்டும். அத்தோடு அவரின் பிள்ளைகள், மனைவி ஒரு நல்ல சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு வாழ்வியலை நோக்கிய பயணமாக அவர்களின் வாழ்வு அமைய வேண்டும் என்று நாங்கள் KKP இளைஞர் கழகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த சின்னத்துரை முருகுப்பிள்ளை அவர்களின் ஆத்மா ஈடேற்றம் நல்ல முறையில் அமைய வேண்டும். அதற்காக நாங்கள் பிரார்த்தனையில் ஈடுபடுவோம் என்றும் கேடிஸ் குடும்பம் சார்பாகவும் எமது KKP இளைஞர் கழகம் சார்பாகவும் உண்மையாகவே நாங்கள் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். சுரேகா, உங்களுக்கு இப்ப சந்தோஷமா இருக்குதா?
ஓ, சந்தோஷம்.
சந்தோஷம். நாங்கள் உங்களை முதல் காணுகின்ற வேளையிலே எங்களுக்கே சொல்ல முடியாத அளவு உமது கதையை கேட்டு நான் கூட அழுதிருக்கின்றேன்.
ம்.
இந்த நிலையில் தான் நாங்கள் உங்களோட கவலையை நாங்கள் பகிர்ந்து கொண்ட நாங்கள். அப்ப நீங்கள் அன்று இருந்த நிலைக்கும் இன்று 6 மாதம் கடந்த நிலையில இப்படியான ஒரு வீட்டை நீங்கள் எதிர்பார்த்திருப்பீரா?
இல்லை இல்லை, எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. அப்ப அப்படியான உதவி கிடைச்சத்தை பிற்பாடு உமது மனம் எப்படியான நிலையில இருக்கு?
சந்தோஷமாக இருக்குது. நான் இப்படி ஒரு வீட்டில் சந்தோஷமாக என் பிள்ளைகளை வச்சுக்கொண்டு நான் வேலையால் வந்தாலும் நான் ஆர்வத்துக்கு ஒரு வீடு வாசல் எனக்கு வந்து சொல்லி நல்ல சந்தோஷம் எனக்கு.
சந்தோஷமா இருக்கு. அப்போ நீங்கள் முருகப்பிள்ளை ஐயாவுக்கு நீங்கள் ஆரண்டு தெரியாது, முருகப்பிள்ளை அந்த மகனுக்கும் நீங்கள் ஆரண்டு தெரியாது. என்ன அந்த வகையில் அந்த ஐயாவுக்கு உண்மையாகவே அவர் ஒரு இயற்கை மரணம் எய்திட்டார். மகன் வந்து இப்படி ஒரு கொடியை உங்களுக்கு தந்திருக்கிறார். அந்த குடும்பத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கும் நன்றி தான் சொல்லுவேன்.
ஓ
அவருக்கும் சந்தோஷம். நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர் எனக்கு இப்படி ஒரு வீட்டை கட்டித் தருவார், என்னை ஒரு தங்கச்சி மாதிரி நினைச்சு எனக்கு இப்படி ஒரு வீட்டை கட்டித் தருவார், நான் இருப்பேன் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ம்
அவருக்கும் ஒரு நன்றி தான்.
ஓகே. தயாபரன் யாருன்னு தெரியாது, உண்மையாகவே ஒரு முகமறியாத உறவு. அவர் வந்து ஒரு உடன்பிறவா சகோதரிக்கு எப்படி அந்த உதவியை நல்க முடியுமோ அதே கண்ணோட்டத்தில் வந்து இந்த பிரசாந்தும் நீங்களும் குடியிருப்பதற்காக இந்த வீட்டை அமைத்து தருகிறார். மேலே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு அரசாங்கத்தால் வழங்கப்படுற வீடு கூட இப்படியான ஒரு பாதுகாப்போட அச்சரக்கு என்று சொல்கிறது நாங்கள் எங்கண்ட பேச்சு மொழியில் இப்படியான ஒரு பாதுகாப்பான முறையில் கூட அமைச்சிருக்க மாட்டாங்க. பெருமதியான 3 கதவு போட்டுக்கிறாங்க. அந்த தீய சக்திகள் அணுகாத வகையில் வந்து அந்த ஜன்னல்கள் அப்படி பூக்கல்லாலேயே அடக்கமான முறையில் அமைக்கப்பட்டிருக்கு. கிச்சனை பார்த்தோம்னு சொன்னால் உண்மையாகவே நவீன முறையில் அமைக்கப்பட்டிருக்கிற மாதிரி இருக்குது.
மாதிரி.
மேலே மாவுகள் போட்டு அந்த நாங்கள் ஒரு பெண்கள் வந்து கூட விரும்புகிற முறையில் இப்போ நவீன முறையில் சொல்லப்போனால் லாச்சியல் கதவுகள் எல்லாம் வச்சு செய்வாங்க.
ம்.
அதே முறையில் நல்லா தட்டு நல்லா வடிவாக இருக்குது.
ம்.
நீங்கள் விரும்பின மாதிரி சாமான்களை வச்சுக்கொள்ளலாம்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு வீடு, இப்படி ஒரு எனக்கு எல்லா விஷயங்களை பார்த்தாலே ஆசை.
ஓகே.
நான் இப்படி ஒரு நிலைமை எனக்கு எப்போ வரப்போகுது, நான் இப்படி இருப்பேணுன்ட்டு நான் நினைக்கிறது. அதே போல் எனக்கு இப்படி ஒரு நிலைமை எனக்கு கடவுளால் தயாவில் தந்தையாலும் உங்களாலும் எனக்கு இப்படி ஒரு வீடு வந்தது. நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம். கேஸ் அடுப்பந்த வைக்கணும், நின்று சமைக்கணும், சிங்கங்க பூட்டணும், அப்படியான செட்டப்போட நல்லா அடக்கமாக இருக்கேன்.
ம்.
நான் வேறு என்ன நீங்கள் எதிர்பார்த்தீங்க?
ஆ, ஆ.
பகல் கனவுமா இருக்கா இல்லைன்னா? பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்லுவீங்கன்னா, ஆனால் இது பலிச்சிருக்கேன்.
சரி.
நான் சரி, மகனே என்ன சொல்கிறேன்?
மகனுக்கு நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம். அப்போ நீங்கள் இந்த இன்றைக்கு நாங்கள் அவர்கிட்ட ஒரு வருஷம் பூர்த்தியான நாளில் தான் நாங்கள் இந்த வீட்டை கையளிக்கணுமென்று விரும்பினாங்க. இப்போ சில வேளை தயாபரம் குடும்பத்துக்கும் இது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கலாம்.
ஆ.
அவரும் தெரிஞ்சு செய்தாரோ தெரியாமல் செய்தாரோ இல்லை அவன் உறவுகளுக்கு இதை தெரியப்படுத்தியிருந்தாரோ கூட எங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு முருகுப்பிள்ளை அவர்கள் இறந்த நாளாக இருந்தாலும் கூட அவர் ஒரு புண்ணிய கர்மத்தை இன்று அவரின் பிள்ளை செய்கின்றது. அதே போல் வந்து இயேசுபிரான் உயிர்த்த தினமான இன்று ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடு கையளிக்கும் நிகழ்வு ஏற்பட்டிருப்பதையிட்டு நாங்கள் அளவில் ஆனந்தம் அடைகின்றோம். இன்றைய நாள் உண்மையாக ஒரு சந்தோஷமான நாள். கிறிஸ்தவர்கள் எல்லோருக்கும் மகிழ்வூட்டும் நாள். தமது கடவுள் உயிர்த்துள்ளார் என்று. அதே போல கேடிஸ் குடும்பத்தை பொறுத்தளவிலையும் சுரேகா குடும்பத்தை பொறுத்தளவையும் ஒரு நிறைவான நாள், தமக்கு வீடு கிடைத்திருக்கிறது என்று. தயாபரன் குடும்பத்தை பொறுத்தளவில் நாங்கள் இன்று இயேசு பிரான் உதித்த நாளில், உயிர்த்து எழுந்த நாளில் தமது தந்தையின் ஞாபகமாக புண்ணியதானம் ஒன்றை செய்கின்றோம் என்ற ஒரு மகிழ்வு ஏற்படுகின்றது. இதே போல பார்த்தோம் என்று சொன்னால் எங்களுக்கு KKPயை பொறுத்தளவில் நாங்கள் இந்த 3 தினத்தையும் நாங்கள் நாலாவதாக்கள் வெளியே இருந்து ரசித்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இப்படி ஒரு நிகழ்வை இன்றைய நாளில் ஒழுங்குபடுத்தியதற்காகவும், அடுத்து இப்படி ஒரு நல்ல ஒரு பெருமதி மிக்க ஒரு வாழ்விடத்தை வந்து சுரேகா குடும்பத்துக்கு கையளிக்கின்றோம் என்றும், அதே போல KKP இளைஞர் கழகமானது அவரின் தொடர் பயணத்திலே ஒரு பெருமதி மிக்க செயலை இன்று செய்திருக்கின்றோம் என்று நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் ஏதாவது தயாபுரம் குடும்பத்துக்கு சொல்ல விரும்புகிறீர்களா?
நன்றி தயாபுரம் அண்ணாக்கு. நான் அண்ணா எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு இப்படி ஒரு வீடு கட்டி தருவேன், நானும் என் பிள்ளையும் இதில் இருப்போம் என்று நான் ஆசையாக இவ்வளோ ஆசையாக இருந்து நான் இப்படி ஒரு வீடு நான் எப்போ கட்டுவேன்? நான் முந்தையும் நான் அம்மா அப்பாவோட இருக்க சரியான கஷ்டப்பட்டேன். கல்யாணம் செய்ததுக்கு சரியான கஷ்டப்பட்டேன். பிள்ளை பிறந்து என் பிள்ளையோட மனுஷனும் இல்லை, நான் என்ன செய்வேன் என்று நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், எவ்வளவோ வேதனைப்பட்டேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு இப்படி ஒரு வீடு வரும், நான் என் பிள்ளையை வச்சு கொண்டு இருப்பேன் என்று சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. தயாபுரம் அண்ணாக்கு நன்றி அண்ணா, நன்றி.
பிரசாந்த், உங்களுக்கு எப்படி இருக்கு? நல்லா சந்தோஷமா இருக்கும். உங்க மொத்த பார்க்கத்தாலே எங்களுக்கு சிரிப்பு வருது, அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. என்ன எதிர்பார்த்த நீர் அப்படி ஒரு வீடு கிடைக்குமெண்டு? நீர் வளர்ந்து கட்ட அவ்வளோ காசு முடிஞ்சிருக்கும்
சொல்லுங்க.
சொல்லிடலாம். என்ன இன்றைய பத்துமதியே 10 லட்சம் என்றால், தம்பி எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
10.
ஆண்டு 10. அவன் இன்னும் எத்தனை வருஷம் படிக்கணும்? 4 வருஷம் படிப்பை முடிச்சு கேம்பஸை முடிச்சு திரும்பி வந்து 20 வயசுல வீடு கட்டிக்கல. இது இந்த பெருமதி எத்தனை மடங்காம இருக்கும் கணக்கே பார்க்க முடியாது. என்ன அப்படியான நிலையில வந்து உண்மையாகவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம் இது. இந்த வீட்டில் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேணும். அம்மா நெடுகலுமே கவலை, உங்களோட கதை கேட்கல கவலைப்பட்டு சொன்னால் என்ன பிள்ளை என்ற அன்பை நான் இழக்க போறேன்னு சொன்னேன். ஏன்னு சொன்னால் தானோடத்தையும் பிள்ளையோடத்தையும் இரவு படுக்கைகளை மேற்கொள்ளுகின்ற வேளைகளில் பிள்ளைகளுக்கும் தாய்க்கும் இடையில இடைவெளி வரும். இடைவெளி வரைக்குள்ள நான் என் பிள்ளைய என் பாசத்தை இழந்துடுவேனோண்டு எல்லாம் மனவேதனைப்பட்டேன். ஆனால் இன்றைக்கு சந்தோஷப்படுறேன்னு சொன்னால் உங்களோட அரவணைப்பு தன்னுடைய அன்பு மக கிடைக்கக்கூடிய மாதிரியும் தன்னுடைய அரவணைப்பில் நீர் வாழக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறேன். இப்போ இதே நிலை வந்து உண்மையாகவே எதிர்காலத்தில் அது நீர் அதை சரியாக நிரூபிச்சும் காட்டணும். ஏன்னா இந்த முகமறியாத ஒரு ஆள் உங்களுக்கு ஒரு வீட்டை அமைச்சு தரேக்க நீர் நாளைக்கு வளர்ந்து என்ன செய்யணும்?
சொல்லுவேன்.
ஓ, உம்மாலான உதவி வீடு கட்டி கட்டாயம் கொடுக்கணும் மண்டி இல்லை, உம்மாலான ஒரு உதவியை அந்த தேவை நாடுறாக்களுக்கு செய்ய வேணும். படிக்க வசதியோ இல்லையென்று சொன்னால் ஒரு வாழ்வாதாரங்களையோ இல்லையென்று சொன்னால் என்ன விதமான உதவிகளையும் நீங்கள் நல்கக்கூடியவர்களாக உங்களோட மனசை நீங்கள் தயார்படுத்தி கொள்ள வேணும். என்ன பிரசாந்த்? அப்போ நீங்கள் இப்போ இண்டையிலேருந்து இந்த வீட்டை நிம்மதியாக படுக்கலாம், சமைக்கலாம். ஆ ஓகே. நீங்கள் ஏதாவது சொல்ல போகிறீங்களா? ஆ தேவரன் அண்ணாக்கு சொல்ல போகிறீங்களா? பார்த்துருக்குறீங்களா? அவரை கதைச்சுக்கிறீங்களா?
ஆ.
என்ன கேட்டுக்கிறேன்?
வீடு கொடுத்துருக்கு.
ம் ம்
காய்ச்சி.
கதைப்பேன்.
ஆ.
அவர்கிட்ட ஒரு வருஷம் பூர்த்தி முடிஞ்சுது என்ன, அதுக்கும் உங்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு என்ன. அந்த வகையில் உண்மையாக நாங்கள் சந்தோஷப்படுறோம். நீங்கள் உங்கள்ட கணவர்கிட்ட 31வது என்ன ஒரு வருட பூர்த்தியோட சரியாக 10 பேர் 5-6 பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியுமோன்னு கூட கவலைப்பட்டு கொண்டு இருந்தேன். நீங்களே என்ன நீ செய்த புண்ணியமோ எல்லாம் நம்மளோட மனுஷன் செய்த புண்ணியமோ தெரியல. அன்றைய தினம் வயிறாராக்களை சாப்பாடு கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்திருக்குமே என்ன. நீ எதிர்பார்த்ததை விட கூடுதலாக செய்ய முடிஞ்சிருக்கும் அப்படியே. ஓகே, அந்த வகையில் உமக்கு நன்றி. மற்றது உமக்கு இப்படியான ஒரு தேவை இருக்கண்டு நீர் வாய் விடைக்கு முன்னா முதல் சகோதரனே மச்சான் தான் எங்களோட தொடர்பு கொண்டவர். அப்போ அவருக்கும் அந்த தம்பிக்கு நாங்கள் அந்த தருணத்தில் நன்றி சொல்ல வேணும். அவர் இங்கே இல்லாவிட்டாலும் கூட தனது உடன்பிறவா சகோதரியை போல நினைத்து இப்படியான தேவை ஒன்றுக்கு அவர் செய்ய முடியுமா நீங்கள் என்று சொல்லி எங்களோட தொடர்பு ஏற்படுத்தி உங்களோட பிரச்சனையை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது முதல் அவர். அந்த வகையில் நாங்கள் அந்த தம்பிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து எங்கள் KKP பயணத்தில் எல்லாரும் இணைஞ்சிருங்கோ. சரியான கஷ்டங்களை எதிர்நோக்கிற குடும்பங்களை நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம். உங்களால் செய்யக்கூடிய உதவிகளை அந்த குடும்பங்களுக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொண்டு KKPயோட இணைந்திருங்கள் என்று வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி.